ஆனந்த வணக்கம் கோலாலம்பூர் அன்பர்களே, நண்பர்களே. செல்வம், வெற்றி, ஆனந்தம், தெய்வீகமான வாழ்க்கை உங்களுக்கு வேண்டுமா? ஆம் என்றால் மே 5ஆம் தேதி நான் நடத்தக்கூடிய தன்னை உணரும் ஆனந்தமான தன்னை உணரும் பயிற்சியில கலந்து கொள்ளுங்கள். ஆம், தன்னை உணர்தல் என்றால் என்ன? நம்ம ஒவ்வொருத்தர்களுக்கும் ஒரு ஆசை இருக்கும், தேவை இருக்கும், குறிக்கோள் இருக்கும், கனவுகள் இருக்கும், இல்ல பிரச்சனை தடைகள் இருக்கும். எப்படி நம்ம வாழ்க்கையில நேர்மறை ஆற்றல் அபரிதமாக பெருக்கணும், எப்படி நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை போக்கணும் அப்படிங்கறதான் இந்த பயிற்சியில நான் நேரடியா வந்து சொல்லித்தர இருக்கேன்.
கிட்ட போன தடவை நீங்கள் வந்திருக்கும் போது வந்துட்டு போனேன். அதிலிருந்து விடாமல் மைத்ரு முகூர்த்தம் ஒரு தடவை கூட நான் மிஸ் பண்ணாமல் பண்ணிட்டு இருக்கேன். அதில் நான் 5 கோடி ரூபாய் கடன் அடைச்சிட்டேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அது வந்து எனக்கு ஒரு பெரிய உங்களால் தான் அது முடிஞ்சுது. கண்டிப்பாக முடிஞ்சது.
வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணால. கோலாகுபுபாரு இடைத்தேர்தலில் பக்கத்தான் ஹராப்பான் வேட்பாளர் பாங் சோக் தாவை வெற்றி பெற செய்யுங்கள், தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் வேண்டுகோள். கோலாகுபுபாரு இடைத்தேர்தலில் பக்கத்தான் ஹராப்பான் வேட்பாளர் பாங் சோக் தாவை வெற்றி பெற செய்வோம் என்று மஇகா தேசிய தலைவர் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் வலியுறுத்தியுள்ளார்.
நாங்க வந்து பிரச்சாரம் பண்றது ஒரே ஒரு சுயநலத்துக்கு தான். அதாவது நல்லா நீங்க கவனத்துல வச்சுக்கோங்க, எங்களோட நம்ம மஇகா தனியா இயங்கிட்டு இருக்கு. ஆனா இந்த வட்டாரத்துல உள்ளவர்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும்னா இங்க உள்ள சட்டமன்ற உறுப்பினர், அதாவது இந்த காலகட்டத்தில், கடந்த காலகட்டத்தில் எப்படி இருக்குதோ இல்லையோ, இப்ப உள்ள பிரச்சனை உள்ள காலகட்டத்தில் தேசிய அரசியல், அதாவது அரசாங்கம் இன்னைக்கு ரொம்ப குறைகள் அவங்க மேல சுமத்தினாலும் அவர்கள் இந்த நேரத்துல இந்திய சமுதாயத்துக்கு செய்யணும்னு தோன்றக்கூடிய ஒரு இடைத்தேர்தல். ஏன் நான் உங்கள்கிட்ட இதை சொல்றேன்னா, இன்னைக்கு இந்த வேட்பாளர், இரண்டாவது வேட்பாளர் இந்த சூழ்நிலையில எதுக்கு ஜெயிக்கணும்னா, நம்மளோட இந்திய ஆதரவு இந்த சட்டமன்றத்துக்கும், அதாவது குறிப்பா இந்த மாநில அரசுக்கும் தேசிய அரசுக்கும் நம்ம ஜனம் இந்த ஆதரவு கொடுக்கிறோம். அது மூலமா நம்மளோட பிரச்சனைகளை அவங்க தீர்வு காணுன்னு சொல்லிதான் நம்ம ஒரு ஆணித்தரமா இந்த தேர்தல முடிவு செய்யணும்.
கோலாகுபுபாருவில் பாங்கிற்கு பிரச்சாரம் செய்வதற்காக மஇகாவின் தேசிய துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ எம் சரவணன் மற்றும் இதர தலைவர்களுடன் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டதோடு ஜலான் கோலாகுபுபாரு ஸ்ரீ முனீஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் தான் ஸ்ரீ விக்னேஸ்வரன் கலந்து கொண்டார்.
இந்த இடைத்தேர்தலில் இந்திய சமூகம் பக்காத்தான் ஹரப்பான் வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும். இதில் மத்திய மற்றும் மாநில அரசாங்கங்கள் மாறப்போவதில்லை. ஆனால் இந்திய சமூகத்தின் உறுதியான மற்றும் நிலையான ஆதரவு சமூகத்தின் அவலங்களை ஒற்றுமை அரசாங்கம் கவனிக்க வாய்ப்பு ஏற்படும் என்று தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் தெரிவித்தார். அடுத்த 3 வருடங்களில் பிரச்சினைகளை தீர்க்க இந்திய சமூகம் அரசாங்கத்திற்கு வாய்ப்பளிக்க வேண்டும். மத்திய அரசாங்கத்தின் இதர பங்காளி கட்சிகளுடன் இணைந்து தீவிரமாக செயல்பட வாய்ப்பு ஏற்படும். ஆகையால் பக்காத்தான் ஹராப்பான் வேட்பாளரை இந்திய சமூகம் ஆதரிக்க வேண்டும் என்று தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் கேட்டுக்கொண்டார். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.